வாழ்க வளமுடன் குரோதி வருடம் தை மாதம் இருபதாம் தேதி சனிக்கிழமை நாலு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்று கர்நாடக நகரத்தார் சங்கம் சார்பில் பெங்களூரில் நடைபெற்ற பிள்ளையார் நோம்பின் சில காட்சிகள் இங்கு தொகுத்து கொடுக்கப்பட்டிருக்கிறது கார்த்திகை மாதம் வரும் திரு கார்த்திகையிலிருந்து இருபத்தி ஓராம் நாள் அதாவது பௌர்ணமியிலிருந்து ஆறாம் நாளான சஷ்டி திதியும் சதே நட்சத்திரமும் கூடி வரும் நாளில் பிள்ளையார் நோன்பு கொண்டாடப்படுகிறது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆங்கில ஆண்டில் சஷ்டியும் சதயமும் கூடி வரவில்லை எனவே ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு பிள்ளையார் நோன்பு இல்லாத ஆண்டாகவே சென்றுவிட்டது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு இன்று ஒரு பிள்ளையார் நோன்பும் டிசம்பர் இருபத்தைந்தாம் தேதி ஒரு பிள்ளையார் நோன்புமாக இரண்டு பிள்ளையார் நோன்பு வருகிறது இரண்டு பிள்ளையார் நோன்பு வரும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் அனைவருக்கும் இரட்டிப்பு நலங்களையும் வளங்களையும் விழுமுதற் கடவுளான பிள்ளையார் வழங்குவார் ನೀಲ <inaudible> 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 தேசம் புகழ்த்தியின் செவியே செவிட்டாத ஞான தெளிவையும் காட்டி ஐம்பொலன் தன்னை அடக்கும் உபாயம் என் ஒரு கருணைதன கருணே கருவிகள் ஒடுங்கும் கருத்தினை அறிவித்து இருவினை கடைப்பது காட்டி thank you எனக்கருளி குறியட்ட கா காயம் புலப்பட எனக்கு பெரியட்டு நிலையை பெரிதனப்படுத்தி